ஹாய் ஒருவன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த round one, round two, round three எல்லா ரவுண்டும் முடிஞ்சதுக்கப்புறமும் எல்லாமே முடிஞ்சிருச்சு, காலேஜே ஆரம்பிச்சிருச்சு, இருந்தாலும் Supplementary counselling ஒன்று இருக்குது. And S C A to S C counselling இருக்குது. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு கடைசி வாய்ப்பு, யாரெல்லாம் ENGINEERING படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு கடைசி வாய்ப்பு, நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ரெண்டு வழி இருக்குது, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அண்ட் நீங்கள் இப்போ படிச்சுட்டு இருக்கீங்களா கல்லூரியில், சார் நான் இந்த கல்லூரி மாற போகிறேன், Supplementary counselling அப்ளை பண்ணியிருக்கேன், நான் எதாவது கல்லூரி கிடச்சா போட்டா, சார் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் வேறு கல்லூரி போட்டா, சார் எனக்கு இந்த கல்லூரி பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு யாராவது round one, round two, round three மாணவர்கள் நினச்சிருந்தீங்கன்னா, நான் இப்போவும் சொல்கிறேன், தவறுதலாக புரிஞ்சுக்கிறீங்க. இப்போ கிடச்சிருக்க கல்லூரியிலே இருங்க. நீங்கள் தேவையில்லாமல் தப்பான முடிவு எடுத்து வேறு கல்லூரி போகணுன்னு அவசியம் இல்லை. ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்போ கிடச்சிருக்க கல்லூரியை விட ஒன்றும் நல்ல கல்லூரியாக வந்து Supplementary கவுன்சிலிங்கிலும் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் கிடச்சிடாது. ஏன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் ஆல்மோஸ்ட் டயர் ஒன் டயர் டூவில் முடிஞ்சு. ஏதாவது ஒரு கல்லூரியில் எஸ்சி சீட்டு எஸ்சிஎஸ் சீட்டு இருக்கலாம். இந்த Management quota சீட்டு அப்படின்னு சொல்லும்போது தான் ஒரு விஷயம் புரியுது. இருங்க ஒரு நிமிஷம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணுங்கள், ஏன்னா ENGINEERING வீடியோஸ் எல்லாம் வரும். அண்ட் ஆல்சோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டிங்கன்னா புண்ணியமாக போகும். சரி, என்னென்னா அதுக்கு முன்னாடி ஒரு Google form வைக்கிறேன், அதை நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். இல்லைனா காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் Management quota சீட்டு வேணும், management quota without donation, low fees college, ஒரு நல்ல ஒரு அட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸில் படிக்கணும், நல்ல டீசெண்டான காலேஜில் நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட்டில் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சீட்டு வாங்கிடலாம். ஸோ இப்போ என்ன நான் சொல்கிறேன்னா, இப்போ ரெண்டு வழி இருக்குதுன்னு சொன்னேன். ஒன்று வந்து Management quota, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா supplementary counselling. Supplementary counselling apply பண்ண தவறிட்டால் Management quota தான் ஆப்ஷன் இருக்குது. Supplementary counselling அப்ளை பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, Management quota ஒரு வாய்ப்பு பார்க்கலாம். இப்போ Supplementary counselling எப்போ இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, ஓகே, அந்த கவுன்சிலிங் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஒரு சில பேர் வெயிட் பண்ணுவீங்க, இல்லைன்னு சொல்ல. இதில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, உனக்கு நல்ல காலேஜில் சீட்டு இருக்கான்னு கேட்டால், மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சீட் இருக்கான்னு கேட்டால் இருக்குது. நான் இப்போ இது யாருக்கு சொல்லிகிட்டு இருக்கேன்னா, எந்த காலேஜுமே கிடைக்காம not letter வந்தவன் ரவுண்ட் த்ரீல not letter வந்திருக்கும். ரெண்டாவது வந்து round one, round two, round த்ரீல பங்கேற்றிருக்க மாட்டான். ரெண்டாவது வந்து அட்டம்ப்ட் எழுதிட்டு வந்திருப்பான், Supplementary எக்ஸாம் எழுதிட்டு வந்திருப்பான், ENGINEERING படிக்கணும்னு ஆசைப்படுவான். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான அப்ளிகேஷனும் நான் போடலை சார், கவுன்சிலிங்கே நான் பங்கேற்கலை, நான் சப்ளிமெண்ட்ரியும் பங்கேற்கலை அப்படிங்கிறவங்களுக்குலாம் இது சொல்லிகிட்டு இருக்கேன். என்னென்னா Management quota, இந்த Management quota சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா Supplementary counselling போட்டவங்களும் ஒரு கை பார்க்கலாம். என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் இருக்குது, நிறைய டைம் இருக்குது சிந்திக்கிறதுக்கு. உங்கள் அருகாமையிலே ஒரு பத்து பதினஞ்சு காலேஜில் போங்க, இல்லை ஃபோன் அடித்து கேளுங்க ஏதாவது சீட் இருக்கான்னு, கன்ஃபார்மாக சீட் இருக்கும். அருகாமையில் இருக்க பத்து பதினஞ்சு கல்லூரி நல்ல கல்லூரியாக பார்த்து லிஸ்ட் எடுங்க. லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னாலே அதுலேயே சீட் இருக்கும். ஏன்னா எல்லா சீட்டுமே வந்து பார்த்தி இப்போ ரவுண்டு த்ரீலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் டிக்ளைன் பண்ணி போயிட்டாங்க. நிறைய பேர் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலை. இந்த சீட் எல்லாமே வேக்கண்ட் ஆகிருக்கும். ரெண்டாவது வந்து ரவுண்டு த்ரீலே டிக்ளைன் அப்போர்டு கொடுத்துருக்குறாங்க. அண்டு ரவுண்ட் டூலேயே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம் பேர் தான் ஜாயின் பண்ணியிருக்கான். ரவுண்டு த்ரீலேயே நாற்பதாயிரம் பேர் தான் ஜாயின் பண்ணுவோம். ஸோ மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்கஸ் ஆஃப் சீட் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு கவலை வேண்டாம். இன்னொன்று சொல்ல மறந்துட்டப்பா, ரவுண்ட் த்ரீ மாணவர்கள் அப்வோர்ட் ரிசல்ட் எப்போ வரும்? இருபதாம் தேதி வரும். ஸோ அதனால் பயப்பட வேண்டாம். இருபதாம் தேதி நல்ல ரிசல்ட் வருமானு கேட்டு யாரெல்லாம் அக்செப்ட் அப்போர்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வரும். ஏன்னா மாறக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி டிக்ளைன் அப்போர்டு கொடுத்தவங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஒரு இறுதி வாய்ப்புன்னு கூட நினச்சிக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாமா, நான் கேட்கலாமா கேளுங்க. நான் round one round two round த்ரீல ஜாயின் பண்ணியிருக்கவன் கேட்காதீங்க. உங்கள் வேலை என்னமோ அதை பாருங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா, நல்ல கல்லூரியை கையில் வச்சுட்டு சும்மா நீங்கள் வந்து Management quota போகிறேன், Supplementary போகிறேன்லாம் நினைக்காதீங்க. சரியா? ஸோ அதனால் Management quota ஒரு சீட் ரெண்டு சீட்டுன்னு இருக்கும். அது ட்ரிபிள் இ மெக்கானிக்கலாக இருந்தாலும் நல்ல காலேஜாக இருந்தாலும் சேர்ந்துருங்க. மெக்கானிக்கல் சிவில் சீட்டில் சும்மாவே தருவான், சும்மாவே தருவாங்க காலேஜில். ஏன்னா இருக்கும், சீட் இருக்கும். ஏன்னா யாரும் விருப்பம் இல்லாமல் வச்சுருப்பாங்க. அதுக்குன்னு விருப்பம் இல்லாத சீட்டு நான் எனக்கு எதுக்கு சார் அப்படி இல்லை. நல்ல காலேஜில் நீ போய் கேளு, கரெக்டு கிடைக்கும். அதுக்குன்னு எல்லா காலேஜும் நீ நேரில் போகணும்னு அவசியம் இல்லை. ஃபோன் அடித்து கேளு. உனக்கு பிடிச்ச ஒரு பத்து பதினஞ்சு காலேஜ் இருக்கும், அது ஃபோன் அடித்து கேளு, இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை பண்ணுங்கள். Management quota சீட்டு எங்கிட்ட நீங்கள் வேணும்னு நினச்சிங்கனாலும் ஒரு சில கல்லூரிகளை வாங்கி தர முடியும்னு நினச்சேன் நினச்சி நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து என்னுடைய கான்டாக்ட் அணுகலாம், கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. சரி, right. Supplementary counselling supplementary counselling எவ்வளோ சார் வேக்கண்ட் இருக்கும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஐம்பதாயிரம் வேக்கண்ட்டை கண்டிப்பாக இருக்க போகுது. இந்த ரிப்போர்ட்டெல்லாம் எங்கே எப்போ தெரிய போகுதுன்னு இருபதாம் தேதி தெரிய போகுது. இன்றைக்கி பதினெட்டாம் தேதி போய் இன்றைக்கி போயிட்டு எல்லா டிஎஃப்சியும் காலேஜுக்கு போய் ரிப்போர்ட் பண்ணிட்டீங்களான்னு கேட்டால் நிறைய பேர் ரிப்போர்ட் பண்ணாமே போயிருக்காங்க. ஸோ அந்த சீட்டுமே வேக்கண்ட் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி இருபதாம் தேதி வந்து வரக்கூடிய அப்வோர்ட் ரிசல்ட்லேயும் நமக்கு தெரிஞ்சிடும் ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் சேர்த்து நமக்கு வேக்கன்சி வந்துடும். சப்ளிமெண்ட்ரிக்கு ஒரு ஐம்பதாயிரம் சீட் நான் எதிர்பார்க்குறேன், பார்க்கலாம். எதாக இருந்தாலும் வேக்கன்சி வந்தால் தெரிஞ்சிடும். இருபத்தேழாயிரம் சீட்டு கன்ஃபார்மு. மொத்தமாக ஐம்பதாயிரம் எல்லாமே சேர்த்து போக இந்த ரவுண்ட் த்ரீல விட்டது போக வரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஸோ அதனால் அரிய வாய்ப்பு இருக்குது Supplementary கவுன்சிலிங்கில். சீட் இருக்குமா அப்படின்னு கேட்டால் ரவுண்ட் டயர் ஒன் டயர் டூவில் முடிஞ்சிருச்சு. மெக்கானிக்கல் சிவில் வேணால் இருக்கலாம் டயர் டூவில். பட் ஆனால் வந்து எஸ்சி எஸ்சி எஸ்டி கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. And tier three tier four காலேஜில் இருக்குது. ஆனால் டயர் ஃபோர் அந்த மாதிரி கல்லூரியில் வேணால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கலாம், ஃபில் ஆகாத கல்லூரியில் இருக்கலாம். சரிங்களா? இன்னுமே மூணு ரவுண்டு முடிஞ்சதுக்கப்புறம் பத்து பத்துலேருந்து இருபது காலேஜ் பக்கம் பத்து சதவீதம் சாரி முப்பது காலேஜ் பக்கம் பத்து சதவீதம் கூட சீட்டு ஃபில் பண்ணாத கால கல்லூரிகள் கூட இருக்குது. அவங்களுக்கெல்லாம் பத்துலேருந்து சாரி முப்பது சதவீதமாவது மாணவர்கள் சேர்க்கை இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் அவங்களுக்கெல்லாம் பொதுவாகவே அண்ணா யூனிவர்சிட்டி சொல்கிறது தான், முப்பது சதவீதம் மாணவர் சேர்க்கையில் இருக்கணுங்கிறாங்க. பத்து சதவீதம் தான் இருக்குது. ஸோ முப்பது சதவீதம் இருந்தால் தான் அப்ளிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைனா நெக்ஸ்ட் இயர் அப்ளிகேஷன் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலையில் ஒரு முப்பது காலேஜ் இருக்குது. ஸோ இருந்தாலும் அது பரவாயில்ல, அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பட் இந்த Supplementary counselling chance இருக்கான்னு கேட்டால் ஹாஃப் the chance இருக்குது.
முழு சான்ஸு நல்ல காலேஜ், பெரிய எஸ்என்எஸ் சாரி எஸ்எஸ்என்னு, ஒரு ராஜலக்ஷ்மி, ஒரு சென்னை இன்ஸ்டியூட்டு, ஒரு சிஐடி, ஒரு பிஹெச்டியில் தான் சீட் இருக்குமான்னு கேட்டால் கன்ஃபார்மாக கிடையாது. ரவுண்ட் த்ரீலே சி வேக்கன்சி பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு எப்போ இருக்கும்னா, எப்படி இருக்கும்னா, ஒரு ஒரு எஸ்என்எஸ் மாதிரி காலேஜில் எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு மெக்கானிக்கல் சிவில் இருக்கலாம். ஒரு round three sir tier three கல்லூரியில் இப்போ ஆதித்யா, அக்ஷயா, இல்லை வந்து ஈஷா, இல்லை வந்து சென்னை ஜோனில் பாருங்கள். சென்னை ஜோனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜிஆர்டி, இல்லை வந்து டிஜே இன்ஸ்டியூட்டு, டிஎம்ஐ, இந்த மாதிரி கல்லூரியில் இருக்கலாம். அண்ட் இன்னும் கொஞ்சம் நல்ல கல்லூரியில் மெக்கானிக்கல் சிவில் இருக்கலாம். இன்னுமே டயர் ஒன் கல்லூரியில் கூட ஒரு சில சீட்டுகள் இருக்குன்னு பேசிக்கிறாங்க, அது தெரியல. பட் ஆனால் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டால் தருவாங்களா இல்லையா? ஏன்னா அது வேஸ்ட்டாக போகிற சீட்டு கண்டிப்பாக தர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டொனேஷன் கேட்பாங்களா சார்? கண்டிப்பாக டயர் ஒன் கல்லூரியில் டொனேஷன் கேட்க வாய்ப்பு இருக்குது. கேட்காம கூட போகலாங்க, நீங்கள் கேட்டு பாருங்கள், டொனேஷன்லாம் தருவீங்களான்னு கேட்டு பாருங்கள். ஸோ இது வந்து கடைசி வாய்ப்புன்னு சொல்லலாங்க. Supplementary counselling ஒரு ஹாஃப் the chance try பண்ணலாம். ஆனால் எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு அருமையான வாய்ப்பு Supplementary counselling இருக்குது. S C to S C A to S C counselling கண்டிப்பாக சொல்கிறேன். எஸ்சி டு எஸ்சிஏ கவுன்சிலிங்கில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சீட் இருக்குது இருபத்தஞ்சி இருபத்தாறு. அப்படின்னா என்ன சார்? இதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் தேவையே கிடையாது. யாரெல்லாம் எஸ்சியாக இருக்க round one round two round three participate பண்ணி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணியிருக்கியோ அவனுக்கு eligible for choice filling eligible. So S C seat, எஸ்சியாக இருக்கிறவன் எஸ்சி சீட்டை போய் எடுத்துக்கலாம், எஸ்சிஎஸ் சீட்டை போய் எடுத்துக்கலாம். எஸ்சிஎஸ் சீட்டு கண்டிப்பாக ஃபில் ஆகாது, அது தெரியும் கவர்மெண்ட்டுக்கு. அதனால தான் எஸ்சிஎஸ் சீட்டு எல்லாமே எஸ்சிக்கு கொடுத்துட்றாங்க இந்த கவுன்சிலிங் அது. ஸோ எஸ்சி மாணவர்களுக்கு ஒரு அடிச்சாம்பார் ஜாக் பாட்டுங்கிற மாதிரி ஒரு கோல் எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு. எஸ்சி எஸ்டிக்கு சப்ளிமெண்ட் இல்லை, எஸ்சிக்கு முழுமையான ஒரு கோல். ஸோ நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும். அண்டு டயர் ஒனில் கா சீட்டு இருக்குமான்னு கேட்காதீங்க, டயர் டூவில் எல்லாம் இருக்கும். Supplementary கவுன்சிலிங்கில் டயர் டூவில் எஸ்சி எஸ்சி எஸ்டி சீட் இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ ஹோப் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க, ஹாஃப் the chance இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கலனாலும் செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி முடி உங்களுக்கு டைம் இருக்குது. அது என்ன சார் செப்டம்பர் பத்து? ஏன்னா இருபத்தி ஆறோட உங்களுக்கு கவுன்சிலிங் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழோட கவுன்சிலிங் எண்டு இருந்தாலும் யூஜிசி நாம்ஸ் படி, அதாவது உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா அட்மிஷன் ப்ராசஸை காலேஜுக்கிட்ட செப்டம்பர் பத்துக்குள்ளே நிப்பாட்ட சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் ஃபஸ்ட்டு வீக்குள்ளே போய் எல்லாமே சேர்ந்துருங்க. ENGINEERING படிக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா, ENGINEERING படிக்க போகிறேன் சார், நான் எனக்கு படிக்கணும், நான் அப்ளைவே பண்ணலை அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா, நீங்கள் அட்மிஷன் ப்ராசஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னா ஸ்டாப் பண்ணுவாங்கன்னா செப்டம்பர் ஃபஸ்ட்டு வீக்குள்ளே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. நீங்கள் அதுக்குள்ளே போய் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே போய் உங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்னா நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு போக முடியாது. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு என்ன ப்ராசஸ்ஸு அப்படின்னு கேளுங்க. ஃபஸ்ட்டு சீட் இருக்கான்னு கேளுங்க, எந்த கோ கோர்ஸுக்கு இருக்குன்னு கேளுங்க. ஒரு சீட் இருந்தாலும் விடாதீங்க.
அவங்க வேஸ்ட் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க, உங்களுக்கு தரணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த ஒரு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது, நீங்கள் போங்க. ஸோ செப்டம்பர் ஃபஸ்ட் வீக் முடி உங்களுக்கு டைம் இருக்குது, நீங்கள் போய்க்கலாம் அட்மிஷனுக்கு. அதுக்குன்னு செப்டம்பர் முடி டைம் எடுக்காது, முடிஞ்ச அளவுக்கு இந்த இருபத்தி அஞ்சு இருபத்தாறுக்குள்ளேயே போங்க. Management quota சொல்கிறேன். ஸோ இனிமேல் கவர்மெண்ட் கோட்டா வழியாக போகணுன்னா Supplementary counselling, கவர்மெண்ட் கோட்டா வழியாக sub seven point five seven point five seat இருக்காது. எஸ்சி எஸ்டிக்கு சலுகை, போஸ்ட்மெட்ரிக் சலுகைகள், அப்புறம் ஆயிரம் ரூபா கிடைக்கிறது நான் புதல்வன் திட்டம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை சாரி அந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு கொடுப்பாங்களே, கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுப்பாங்க, கவர்மெண்ட் எய்டட் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் கொடுப்ப ஸ்டூடெண்ட்ஸ் பெண்களுக்கும் மாணவர்களுக்கும் கொடுப்பாங்க. அது வந்து தௌசண்ட் ருபீஸ் மாதம் கிடைக்கும். சாரி செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு அந்த ஒரு ப்ராசஸ் அந்த இருந்தால் கிடைக்கும் சீட்டு. எஸ்சி எஸ்சிஎஸ்டிக்கு post matric scholarship, first graduation, இதெல்லாம் வேணும்னா Supplementary counselling தான் நீங்கள் போகணும். அது அப்ளை அப்ளிகேஷன் டேட் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்நேரம் அது அதுக்கு தான் போகணும். Management quota போகணும்னு நினைக்கிறவங்க Management கோட்டாவில் இதெல்லாம் கிடைக்காது. இந்த நான் சலுகையெல்லாம் சொன்னல தான் கிடைக்காது. டேரெக்டாக அவங்க என்ன ஃபீஸ் சொல்கிறாங்களோ ஒன் இயர் ஃபீஸ் சொல்லுவாங்க. அந்த ஒன்லி ஒன் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் இருக்கும். ஸோ அந்த ஃபீஸ் சொல்லுவாங்க, அந்த ஃபீஸ் தான் கட்டணும், எந்த சலுகையும் இருக்காது. இதுதான் மெயின். ஸோ அதே மாதிரி எஸ்சி டு எஸ்சிஏ கவுன்சிலிங்லேயும் உங்களுக்கு எல்லா ஆஃபரும் கிடைக்கும். எஸ்சிக்காரங்களுக்கு ஐம்பதாயிரம் சலுகை கிடைக்கும், அவ்வளோதான். ஸோ நீங்கள் இந்த கவுன்சிலிங் வேண்டாம், நான் வந்து மே மேனேஜ்மெண்ட்லேயே சேர்கிறேன், எஸ்சியாக இருக்கிறவன் எஸ்சியா எஸ்சி எஸ்சி எஸ்டியாக இருக்கிறவன் மேனேஜ்மெண்ட் கோட்டில் சேர்றேன் அப்படின்னாலும் உனக்கு அந்த சலுகை கிடைக்காது. இது ஒரு டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. சலுகையெல்லாம் நான் பார்க்கல சார், டேரெக்டாக போய் ஜாயின் பண்ணுறேன்னா ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இதுதாங்க இறுதி வாய்ப்பு. ஸோ யாரெல்லாம் ENGINEERING படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ இதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கலாம். Supplementary counselling க்கு என்ன ஹெல்ப் வேணாலும் என்கிட்ட கேளுங்க. அண்ட் ஆல்சோ இப்போ Management quota சீட்டு வேணாலும் கேளுங்க. And supplementary counselling process start ஆனோடனே நம்ம டீம்லேருந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதனால் பயப்பட வேண்டாம். ஸோ எனிவே இந்த வீடியோ இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இறுதி வாய்ப்பு சொல்கிறது தான் வந்தேன். ENGINEERING படிக்கணும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒவ்வொரு ஆசையும் இருக்கும். உங்களுக்கு என்ன கோர்ஸ் வேணாலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெளியில் Management quota நிறைய சீட்ஸ் இருக்குது. ஸோ வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. சீட்ஸ் எல்லாம் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க காலேஜஸ்ஸு. டிமாண்ட் பண்ணுற காலேஜ் இருந்தால் விட்டுட்டு வேறு காலேஜ் போங்க. சில காலேஜ்லாம் டொனேஷன் வாங்குறதில்ல. ஸோ அந்த மாதிரி காலேஜஸ் எல்லாம் பாருங்கள். எனவே thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பைக் பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு அட்டானமஸ் கல்லூரியாக பாருங்கள், ஏன்னா அது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் படிக்கிறதுக்கு. ஓகேவா? ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். என்ன சார் கவுன்சிலிங் முடிஞ்சு என்ன பேச போகிறீங்க அப்படின்னா ENGINEERING பற்றி தான். ENGINEERING வீடியோஸ் எல்லாம் வரும். சரியா? Thank you.